youtube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரு பாடல் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. என்னன்னா, ஐதர் கால வீரன் தான் குதிரை ஏறி வருவானோ, காவல் தாண்டி என்னை தான் கடத்தி கொண்டு போவானோ. இந்த பாட்டுக்கு வைப் பண்ணாத 90 கிட்ஸ் யாருமே கிடையாது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் 2K கிட்ஸும் கூட தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம த்ரிஷா வெள்ளை நிற பாவாடை சட்டை கட்டிக்கிட்டு வெள்ளை நிற தாவணியோட செம்ம டான்ஸை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாட்டுக்கு வைப் செய்யாத 90s கிட்ஸே கிடையாது. ஆனால் கடந்த சில தினங்களாக 2K kids கூட எந்த சோஷியல் மீடியாவை திறந்தாலும் இந்த பாட்டுக்கு தாங்க நாங்கள் டான்ஸ் பண்ணுவோம், வைப் பண்ணுவோம், டிக்டாக் பண்ணுவோன்னு எல்லாத்துலேயும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. டைம் ட்ராவல் எதுவும் பண்ணிட்டோமா, 2003ஆம் ஆண்டுக்கு வந்து விட்டோமாங்கிற சந்தேகமும் வந்திருக்கு. ஏன்னா கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆகி வசூல் சாதனை படைச்சிக்கிட்டே இருக்குங்க. கதாநாயகிகளுக்கு இன்ட்ரோ பாட்டு கூட படத்துல இருந்ததா என இப்ப இருக்கிற இளசுகள் எல்லாம் பிரமித்து போயிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா 90 கிட்ஸுகளுக்கு மட்டும்தான் உண்மை நிலவரம் தெரியும். ஒரு பக்கம் ஹீரோ மாஸ் காட்டிக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் தன்னுடைய அறிமுக பாடலுக்கு நடனம் ஆடுவாங்க நம்ம ஹீரோயின். அதே நேரத்துல கதாநாயகிக்கும் அதற்கு சமமான அறிமுக பாட்டை வைத்து கொண்டாடிய தலைமுறை நாங்கள் என்பதிலும் ஒரு பெருமிதம்தான். ஒருவேளை கில்லி படத்துல வந்த அந்த பாட்டெல்லாம் நீங்க பார்க்க மறந்திருந்தா மறக்காம பாருங்க, கேளுங்க. படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்குங்க, உடனே போயிட்டு பார்த்துருங்க. நன்றி.